தையல் கூலி எல்லாம் சேர்த்து
தைக்கிறதுக்கு இது ஓகே தானே?
தைக்கிறது
எல்லாத்துலேயும் இருக்குது, எல்லா விலையிலையும்.
8 பவுன்.
இது 8 பவுன், 5 பவுன், யா, எல்லா விலையிலையும் இருக்குது. 3 பவுன் அண்ணா, இது 3 பவுன், இது 5 பவுன்.
ஒரு பேக் 1 பவுன். சாமி படங்கள் எல்லாம் இருக்குது. ஒரு ப்ளவுஸ் 5 பவுண்ட். மூன்று சாரி எடுத்தீங்கன்னா 10 பவுண்ட். சாரியோட விலையில பாருங்க. சிக்ஸ் மழையாக இருக்கு இன்றைக்கு. ரெண்டு மழையிலேருந்து சைனீஸ் ஐட்டங்கள்லாம் இருக்குது. சைனீஸ். வணக்கம் மக்களே, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் சப்ஸ்கிரைபர், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் எங்கே நிற்கிறேன்டா பாருங்க, அல்பர்டனில் நிற்கிறேன். விம்பிளி அல்பர்டனில் நிற்கிறேன். சாரிகள் இருக்குது, நிறைய நிறைய சாரிகள் எல்லாம் சேல் போட்டிருக்காங்க. அந்த ரம்சான் இதுக்காண்டி நல்ல சேல் போட்டிருக்காங்க. நான் இப்போ கிருஷ்ணாவுக்கு முன்னால் நிற்கிறேன். கிருஷ்ணா இருக்குது. மற்ற பாருங்க, CNS ஒரு கடை ஒன்று இருக்குது. அதில் எல்லாம் கடையிலெல்லாம் ஆஃபர், நல்ல ஆஃபர் போட்டிருக்காங்க. வாங்க ஃபுல்லாக போய் பார்க்குறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு, கன பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்து கொண்டுருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ நான் போடுற வீடியோவெல்லாம் உங்களுக்கு ஒழுங்காக வந்து சேரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபுல்லாக காட்டுறோம். நல்ல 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 இதெல்லாம் இருக்குது, பார்ப்போம். பாருங்கள் என்னென்ன விதமான சிலையெல்லாம் இருக்குன்னு பாருங்கள். இங்கே விதம் விதமான சிலையெல்லாம் இருக்குது பாருங்கள். முருகன் சிலை, பிள்ளையார் சிலை, சைனீஸ் ஐட்டங்கள்லாம் இருக்குது. சைனீஸ் புத்தா எல்லாம் இருக்குது பாருங்கள். இதில் இந்த பக்கத்தில் இருக்க முழுக்காதானுங்க. கீழே பிள்ளையார், சரஸ்வதி, முருகன். இதில் பாருங்கள் மீரா, இதெல்லாம் இருக்குது, சிலையெல்லாம் இருக்குது பாருங்கள். சீரடி சாய்பாபா இருக்கிற பாருங்க. எல்லாம் சிலையெல்லாம் இருக்குது. இதில் ஃபுல்லாக சிலையெல்லாம் முழுக்க. இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் சில ஐட்டங்கள், கோயிலுக்கு தேவையான சாமான் முழுக்க எடுத்துகிட்டு போகலாம். இது எங்கே இருக்குன்னா அல்பர்டனில் இருக்குது. அல்பர்டனில் ஃபெஸ்டிவல்ன்ற ஷாப் இருக்குது. இது இந்த மெயின் ரோட்லாம் இருக்குது. இங்கே வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். தேவையான கோயிலுக்கு தேவையான சாமான்கள் முழுக்க எடுக்கலாம். இங்கே பாருங்கள், யானைகள் எல்லாம் இருக்குது. எத்தனை சிலைகள், என்னென்ன விதமான சிலையெல்லாம் இருக்குது இங்கே. நீங்கள் வந்தீங்கன்னா எடுத்துகிட்டு போகலாம். இதில் பெரிய பெரிய சிலையெல்லாம் இருக்குது இங்கே பாருங்கள். பிள்ளையாரை பாருங்கள், பிள்ளையார்.
கடையை பார்த்தீங்களா? இதுதான் கடை, ஃபெஸ்டிவல் என்ற கடை. இது எங்கேன்னா அல்பர்ட்டில் இருக்குது. நீங்கள் வந்து தேவையான சாமான் முழுக்க இங்கே கோயிலுக்கு தேவையான சாமான் முழுக்க இங்கே எடுத்துகிட்டு போகலாம். பாருங்கள், வெளியில் மழை பெய்யுது. மழையாக இருக்கு இன்றைக்கு. 2 மணிலேருந்து மழையாம். இப்போ மழைக்குள்ள நிற்கிறேன். பிபிக்கு நேராக முன்னால் இருக்குது பாருங்கள். பிபி அன்சன்ஸ் இருக்குது, அதுக்கு நேராக முன்னால் இருக்குது இந்த கடை. பார்த்தீங்களா? இதான் கடை. தேவையான பொருட்களை எல்லாம் எடுக்கலாம் நீங்கள். இதில் பாருங்கள், சாரியை பாருங்கள். சாரியோட விலையில் பாருங்கள். 6 பவுன், 6 பவுனுக்கு இந்த சாரியெல்லாம் தருவாங்களா? இதெல்லாம் 6 பவுன். இது 6 பவுன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் 6 பவுன். இதெல்லாம் 6 பவுன். பாருங்கள் என்னென்ன சாரிகள் இருக்குண்ணா. இது 8 பவுன். இந்த சாரியோட விலையை பாருங்கள், 10 பவுன். இதில் இருக்கிற முழுக்க 10 பவுன் தான் சார். இதில் பாருங்கள் சாரி, 3 சாரி எடுத்தீங்கன்னா 10 பவுன். பாருங்கள் என்னென்ன விதமான சாரியெல்லாம் இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், ஒன்று எடுத்தீங்கன்னா 4 பவுன். நல்ல சாரி இதெல்லாம். 3 4 10 பவுன். இந்த சைடில் மற்றதில் ப்ளவுஸ் பீஸ் எல்லாம் இருக்குது. இங்கே எவ்வளோ தேவையோ அவ்வளோ தேவையும் எடுக்கலாம், கேட்டு வேண்டி எடுக்கலாம். ப்ளவுஸும் தச்சும் வச்சுருக்காங்க. நீங்கள் தேவையாண்டா போட்டு பார்த்து எடுக்கலாம் ப்ளவுஸ் எல்லாம். பாருங்கள், சீப்பாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சனம் உண்டு இந்த கடைக்கு. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா விலையிலையும் இருக்குது பாருங்கள். 34 ரூபாய்க்கும் இருக்குது சாரி. இதெல்லாம் 34 பவுண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது 18 பவுனுக்கும் இருக்குது சாரி இருக்குது பாருங்கள். இது 18 பவுனா உண்டு. 18 பவுன், 20 பவுன், எல்லா விலையிலையும் இருக்குது பாருங்கள். உங்கள் என்னென்ன சாரிகள் என்னென்ன டிசைனில் வேணுமோ எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். பாருங்கள், இது 28, 28 பவுன். இதை பாருங்கள், சாரி விரித்து காட்டுறீங்கன்னா பாருங்கள். இது how much is 32 pound என்ன? இது 16 பவுன், 16 பவுன், 12 பவுன். இப்போ இந்தியாவுக்கு ஸ்ரீலங்காக்கெல்லாம் போக தேவையில்லை. இங்கேயே வந்து சவுத்தோலில் வந்து, சவுத்தோலில் இது அல்பர்டனில் இருக்குது. அல்பர்டனில் வெம்பிளி அல்பர்டன். இங்கே வந்து நீங்கள் எல்லா விலைக்கும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த சாரியை பாருங்கள், 3 எடுத்தீங்கன்னா 12 பவுனா.
பார்த்தீங்களா? மூன்று எடுத்தால் 12 பவுன். நீங்கள் ஒன்று எடுத்தீங்கன்னா 5 பவுனும். எல்லாம் அப்படி தான் இருக்குது. பாருங்க. ஒரு ப்ளவுஸ் 5 பவுன் ஆகும். நீங்கள் போட்டு பார்த்து எப்படி அளவு அளவு பார்த்து எடுக்கலாம். நீங்கள் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. ஒன்று 5 பவுன். சாமி படங்கள் எல்லாம் இருக்குது. பார்த்தீங்களா? Sorry, how much this one? 16 pound. என்ன பாருங்க, அது 16 பவுனா? 16. ஓகே. இதுவும் அல்பர்டெல்லாம் இருக்குது. இது கடைக்கு பேர் வெனிசன். கடையை பார்த்தீங்களா? இது கடைக்கு பேர் வெனிசன். இதுவும் அல்பர்டெல்லாம் இருக்குது. மெயின் ரோட்லாம் இருக்குது. நல்ல பிஸியாக இருக்குது. அப்படியே நடந்து வரும்போது பாருங்கள், அதில் வெஜிடபிள் கடை இருக்குது. எல்லா வெஜிடபிளும் சீப்பான இருக்குது. பார்த்தீங்களா? அவ்வளோ சாணிக்கன்னு பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? இதில் பாருங்கள், தக்காளி பழத்தை பாருங்கள். தக்காளி பழம் இது ஒன்று ஒரு பேக் 1 ரூபா 50 சமா. பீட்ரூட் இருக்குது. இது 1 ரூபா 50 இந்த பீட்ரூட். இதில் பார்த்தீங்கன்னா லெமன் தேசி பழம் பாருங்கள். தேசி பழம் இது ஒரு பேக் 1 பவுன். மற்ற தேசியம் இருக்குது இல்லை, 1 பவுன் தான் பாருங்கள். எல்லாம் பேக் பேக்காக கட்டி போட்டிருக்காங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்களா பாருங்கள், இஞ்சி எல்லாம் இருக்குது. இஞ்சி இருக்குது. இஞ்சி ஒரு பேக் 2 பவுன். எல்லாம் மலிவு தான். பார்த்தீங்களா? கிருஷ்ணா இருக்குது. இதுவும் சாரி கடை தான் பாருங்கள். உங்களுக்கு வீடியோ எடுக்க விட்றாங்களோ தெரியல. பார்த்தீங்களா? சாரி எல்லாம் விலையில பார்த்தீங்களா? இதை பாருங்கள், அல்பர்ட்டில் இருக்குது. அல்பர்ட்டில் கிருஷ்ணா ஆண்டு கனகாலமாக இருக்குது, லாங் டைமாக இருக்குது கிருஷ்ணா சாரி கடை. இது இங்கேயும் பாருங்கள், மலிவு சேல் போட்டிருக்காங்க. 8 பவுனுக்கெல்லாம் சாரியை பாருங்கள். என்னென்ன விதமான சாரிகளோ எவ்வளோத்தையும் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுக்கலாம். சின்ன பிள்ளைகளுக்கு உடுப்பெல்லாம் இருக்குது பாருங்கள். சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு உடுப்புகள் இருக்குது. எப்படி எப்படி சின்ன பிள்ளைகளுக்கு பாருங்கள், பொம்பளை பிள்ளைகளுக்கு உடுப்புகளை பார்த்தீங்களா என்ன விதமாக இருக்குன்ட்டு. இதெல்லாம் மலிவு. என்ன அப்படி நடந்து போய்க்க மற்ற பக்கத்தில் போட்டுக்கிறாங்க. இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் வந்து 23 பவுன் தான். கொஞ்சம் குவாலிட்டியானது. இந்த சாரியெல்லாம் 6 பவுன். சின்ன பிள்ளைகளுக்கு கோட் ஷூட் மாதிரி எல்லாம் இருக்குது பாருங்கள். சுடிதா சின்ன பிள்ளைகளுக்கு பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்களா சின்ன பிள்ளைகளுக்கு. இதுவும் பெரிய கடை தான், கிருஷ்ணா சாரீஸ் பார்த்தீங்களா அப்படின்ட்டு.
பாருங்கள், சின்ன பிள்ளைகளுக்கு கோட் ஷூட் மாதிரி அது உண்டு. 29 பவுன். 60% ஆஃபர் போட்டிருக்காங்க பாருங்கள். 60% ஆஃப் சேல் செய்கிறாங்க இவங்க. நீங்கள் விதம் விதமாக சாரிகள் உடுத்தணும்னா மலிவான சாரிகள் எடுத்து எடுத்து ஒரு நாளைக்கு ஒரு சாரி எங்கேயும் ப்ரோக்ராம் போகிறதுக்கு அப்படியே எடுத்து நீங்கள் உடுத்தலாம். ஓகே, இப்போ சிஎன்எஸ் அந்த கடைக்கு வந்து நிற்கிறேன். அங்கே எல்லாம் பாருங்கள், சுடிதார் எல்லாம் 10 பவுனுக்கெல்லாம் இருக்குது. 10 பவுன், 12 பவுன். பாருங்கள், ப்ரைஸை பாருங்கள், உங்களுக்கு முன்னாலேயே காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் 12 பவுன். இதை பாருங்கள், எங்கே என்ன இதுவும் அல்பர்ட்லாம் சிஎன்எஸ் கடை, சாரி கடை, எல்லா உடுப்போலும் இருக்குது. இங்கே நடந்து வரும்போது பார்த்தா இப்படி இது பாருங்க, இதை பாருங்க எப்படி இருக்குண்டு. அப்படியே நான் நடந்து வரும்போது பார்த்தேன் சிஎன்எஸ் ஒரு சாரி கடை இருக்குது, சுடிதார் எல்லாம் இருக்குது. இங்கே உள்ளுக்கு போவோம். இதில் 50 பவுன் இந்த சாரி பாருங்கள், 50 பவுன். இது 99 பவுண்ட்ஸ். இது கொஞ்சம் நல்ல சாரிகள் இருக்குது இங்கே. இந்த சாரி 42 பவுன், இதுவும் 42 பவுன் பாருங்கள்.
Okay, check your phone number message.
அப்படின்ட்டு போகிறோம். விலையெல்லாம் போட்டிருக்கு அதில் சாரிகள் பார்த்தீங்களா? 42 பவுன், எல்லாம் 42, 40 பவுன் எல்லாம் மலிச்சு போட்டிருக்காங்க சாரி எல்லாம். சுடிதார் எல்லாம் இருக்குது பாருங்கள். சுடிதார் 15 பவுன், 12 பவுன். இதுவும் அல்பர்ட்டெல்லாம் இருக்குது. இது இந்த கடை சிஎன்எஸ் அண்டு. இந்த சாரியை பாருங்கள் எப்படி வடிவாக இருக்குண்டு. இது பாருங்கள், 35 பவுன்ஸ். இது 50 பவுன் இந்த சாரி எப்படி இருக்குது. அவ்வளோ சாரி தான் பாருங்கள் இருக்குது இங்கே. 10 பவுனுக்கெல்லாம் சாரி இருக்குது. இந்த இது 10 பவுன், இது 15 பவுன். பாருங்கள், ப்ளவுஸ் எல்லாம் 15 பவுனுக்கு. நீங்கள் துணி வேண்டி தைக்கிறேன்டா அப்படி 35 40 பவுன் வேணும் துணிக்கு பிரிமான ஹாஸ். இதை பாருங்கள், இப்போ 25 பவுன். இது 15 பவுன், 25 பவுன், 18 பவுன் ப்ளவுஸ் எல்லாம் நீங்கள் போட்டு பார்த்து எடுக்கலாம். பாருங்கள், 10 பவுன். துணியே அதில் வேறு துணியே விலை கூட வரும். தையல் கூலி எல்லாம் சேர்த்து இந்த ப்ளவுஸை பாருங்கள், எல்லாம் 10 பவுனுக்கு தான். நீங்கள் தைக்கவே தேவையில்லை பாருங்கள். இங்கே வந்து அப்படியே ப்ளவுஸை எடுத்துகிட்டே போகலாம். சின்ன இதான் சொன்னேன் நான், துணி பண்ணி நீங்கள் தைக்கிறேன்டா துணியே விலை கூட வரும். தையல் கூலியே 40 பவுன் கூட வரும். 35 40 பவுன் தைக்கிறேன்டா தையல் கூலி ப்ளவுஸ், ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு நீங்கள் அப்படியே ப்ளவுஸையே வந்து நீங்கள் போட்டு பார்த்து எடுத்துகிட்டே போயிடலாம். இங்கே
3 பவுன்.
இது 3 பவுன் என்ன?
ஓ, இது 5 பவுன்.
5 பவுன். எல்லா விலையிலையும் இருக்குது என்ன உங்கள்கிட்ட?
யா, எல்லா விலையிலையும் இருக்குது.
1 minute, 1 minute.
ஓ.
இதெல்லாம் 3 பவுன் என்ன?
Yeah, this one 3 pound அண்ணா. இது 3 பவுன், இது 5 பவுன்.
ஆனால் ப்ளவுஸை வேண்டியதை தைக்கிறதுக்கே தையல் கூலி 40 பவுன்.
தைக்கிற கூலிக்கு இது ஓகே, பரவாயில்ல.
ஓ, பாவாடை 4 பவுனுங்களா?
இது 4 பவுன் பாவாடை. 4 பவுன் ஃப்ளெக்சிபிள் ஒன்று ஷேப் வைஸ். ஓ, 10 பவுன் இந்த சட்டிகள்.
10 பவுனா?
யா, இது 10 பவுன், இது 10 பவுன். எல்லா விலையிலையும் இருக்கு.
எல்லா விலையிலையும். சாரி எல்லாம் எத்தனை பவுன்ல இருந்து இருக்கு உங்கள்கிட்ட?
எங்களை 5 பவுன்ல இருந்து இருக்கண்ணா.
5 பவுன்ல இருந்து இருக்கு என்ன?
110 மட்டும் இருக்கு.
ஒரு சாரி ஒன்று எடுத்து இது 8 பவுனா என்ன? இதெல்லாம் 8 பவுனா?
ஓ, இது 8 பவுன், 5 பவுன், எல்லா இதில் எல்லா வகையிலையும் இருக்கு.
8 பவுன். எல்லா வகையிலையும் இருக்கு என்ன?
ஓ, சுடிதார் எல்லாம் இப்போ ரெடியூஸ் ப்ரைஸ், இப்போ ஆஃபர் போட்டிருக்கேன் நான். சுடிதார் எல்லாம் 12 பவுன், 15 பவுன் ஸோ ஆஃபர் போட்டிருக்கு.
போட்டிருக்கு என்ன?
அண்ணா, இப்போ இந்த கஸ்டமரை இது பண்ணக்கூடாதானே.
ஓகே Okay okay.
Price அண்ணா.
இதெல்லாம் 12 பவுன் என்ன
Yeah, 15 pound, 12 pound, different different ப்ரைஸில் இருக்கு.
இருக்குதோ?
பாருங்க, கொஞ்சம் இஞ்சால சாரிகள் எல்லாம் இருக்குண்ணா. ஒரு ஒரு ப்ரைஸில் 15 பவுன்,
ஆ 15 பவுனுக்கு இந்த சாரி. 15 பவுன்லாம் சரியா சீப் என்ன?
10 பவுன், எல்லாத்துலேயும் இருக்குது.
ஆ
எல்லா விலையிலையும் இருக்கு. 35 பவுன், 30 பவுன். இந்த பாருங்க, ப்ளவுஸோட இது 45, 45 பவுன்.
ப்ளவுஸோடையா?
தச்ச ப்ளவுஸோட என்ன நைஸ் ப்ளவுஸ்.
இந்த இது என்ன விலை இது?
45 பவுன்.
45 பவுனா?
தைக்கிறதுக்கு இது ஓகே தானே எங்கண்ணா?
தைக்கிறதுக்கு ஓகே. அது ஆல்ட்ரேஷன் செய்யறேன்டா செய்யலாம் என்ன?
யா, ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணி விட்டா சரி.
சரியோ, ஈஸியோ.
நம்ம மிஷின் இருந்தால் ஈஸி. ஓகேண்ணா.
ஓகே,
வந்து என்ன இங்கேயும் இருக்குது பாருங்க, இஞ்சாலயம் இருக்குது.
சரி, okay okay okay, thank you. Okay, எல்லாம் எடுத்தாச்சு, நாங்கள் எல்லாம் எடுத்தாச்சு.
இதெல்லாம் எடுத்துட்டீங்க தானே? ஓகேண்ணா, okay, thank you.
Okay, thank you, thank you, thank you, bye.
ஓகேண்ணா, thank you, bye bye.
இதை பாருங்கள், CNS. இதில் நான் இப்போ பார்த்த கடை தான். இதிலே மலிவான சாரிகள், சுடிதார் எல்லாம் இருக்கிறீங்க. இது எங்கே இருக்குண்டா பாருங்க, அல்பர்ட் தான் இதுவும். இது முன்னால் பாருங்கள், சக்குனி ரெஸ்டாரண்ட் இருக்குது அந்த மெயின் ரோட்டில். இதுக்கு முன்னால் தான் இருக்குது இந்த கடை பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை இதோட முடிக்க போகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னென்னா கன பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருக்கீங்க இந்த வீடியோ. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ப்ளீஸ். Thank you. Okay, இன்னும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.
இதில் பார்த்தீங்கன்னா தாலி இருக்குது. தாலி ஒரு தாலி மீல், தாலி என்றால் வெஜிடபிள் கறியோட ரைஸ் எல்லாம் சேர்த்து 3 போனோம். பாருங்கள், இளநீ இருக்குது, இளநீ, செவ்ளநீ. யா நோ ஓ ஸ்ட்ராங் லேடியா. ஓ பாருங்கள், வட்டி எல்லாம் கொடுக்குறாங்க. வட்டி பாருங்களேன், கரும்பு ஜூஸ், இளநீ, பானிபூரி எல்லாம் இருக்குது. இதில் பாருங்க எப்படி எப்படி பிஸியாக இருக்குன்னு பாருங்க. இப்போ பாருங்களா எப்படி இருக்குன்னு ரோட்டா பிஸியாக இருக்குது.